விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்திங்கன்னா வளர்ப்பு கன்றுக்குட்டிகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், ஜெர்சிலையும் சரி ஹெச்எஃப்லேயும் சரி குறைந்த விலையிலேருந்து அதிக விலை வரைக்குமே இந்த சந்தைக்கு வருதுங்க. அதனால் இந்த சந்தைக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வரணுன்னா சீக்கிரம் வாங்க. உங்களுக்கு நல்ல கைக்கறவையாக இருக்கட்டும், நல்ல வளர்ப்பு கன்றுக்குட்டியாக இருக்கட்டும், கிடாரி கன்றுகளாக இருக்கட்டும், தரமாக வாங்கிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம்.
தலைவரே, கெடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
சொல்லுங்க. கடையா 35,000.
35,000.
5.
பல்லுங்க?
2 பல்லு.
2 பல்லு.
ஆமாம்.
என்ன விலை தான் சொன்னாங்க?
அவன் சொன்னா 45 ரூபா, 40 ரூபா சொன்னேன்.
40 ரூபா சொன்னாங்களா?
நான் 38 கேட்டு, 33 கேட்டு, 35,000.
35,000க்கு விலை முடிச்சிருக்கீங்க.
நான் முளை பறிச்சு கூட கட்டியாச்சு.
பிரீடு நல்லா இருக்கு, சுழி சுத்தமாக இருக்கு.
நல்ல ஜாதி. காம்பு நல்ல கம்பா.
ஆ, காம்பு நல்ல இடையில இட்டு இருக்கு.
ஆ
பரவாயில்ல.
சரியா ஆ வர வர முருதால் கீழே கிடக்குது.
தலைவர், இது தொடவால் வராதா?
பாரு, முருதால் கீழே இருக்குது.
ஆ, இறங்கியிருக்கு.
மயிரை நறுக்கி இருக்கிறாங்க.
எந்த ஊர் போயிருக்குங்க?
என்ன இங்கே குழப்பலூர் கோயில் பக்கத்தில்.
எந்த ஊர் போக போகுது? ஓ, கோபி பக்கத்துலையா? சரிங்க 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 தலைவர். தலைவர், இந்த கைக்கறவை நீங்கள் தான் வாங்கியிருக்கீங்களா?
கைக்கறவை இளங்கன் மாடு.
ஓ, இளங்கண்ணு மாடா?
கண்ணை படுத்துட்டு பாருங்க.
ஓ, அது என்ன கெடேரியா?
ஓ, பொட்டக்கண்ணு.
கெடேரி கண்ணு. பரவாயில்ல. என்ன விலைக்கு எடுத்தீங்க?
40,000.
பல்லுங்க?
6 பல்லு.
6 பல்லு. ஆ கறவை என்னங்க வரும்?
கறவை நவால் நவால் வரும்.
நவால் நவால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது.
எல்லாம் சுத்தம், எல்லாம் சுத்தம் இருக்கு.
மடி போட்டிருப்பாங்களாட்டுக்கு.
மடி போட்டுருக்குறாங்க.
மடி போட்டிருக்காங்க. ஆனால் நல்ல பொறுப்பில் இருக்கு மாடு.
ஆ எல்லாம் பொறுப்பு இருக்கு.
மடி காம்பெலாம் நல்லா தெளிவாக இருக்குது. பரவாயில்ல. கண்ணு மாடுங்கிறனா கெடேரி கண்ணுங்கிறனால பரவாயில்ல.
அவன் கண்ணு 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 தனியாக 7,000 கண்ணை கொடுக்கல.
7,000 கேட்டாங்க.
ஆ கண்ணை பாருங்க, படுத்துட்டு பாருங்க.
ஓ, கண்ணு நல்ல கண்ணு தான், தெளிவான கண்ணு தான். பரவாயில்லைங்க, விலை பரவாயில்ல.
விலை பரவாயில்ல. மற்ற பேர் லாபத்துக்காரங்க கொடுக்கல.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு கைக்கரை ஒன்று வாங்கியிருக்காரு, ஒரு கெடேரி ஒன்று வாங்கியிருக்காரு. இந்த கெடேரி தான் jersey கெடேரி வாங்கியிருக்காருங்க. கிராஸ் பிரீடு தான். அண்ணா, இது என்ன பல் போட்டுருச்சிங்களாண்ணா?
ஆ, பல் போடலைங்கண்ணா.
என்ன விலைங்கண்ணா சொல்கிறீங்க?
விலை இது 30 ரூபாய்ங்க.
வாங்கியிருக்கீங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
35 ரூபாய்ங்க. ஆமாங்க.
35,000ங்களா? ஆஹா. இதுங்கண்ணா இந்த கைக்கறவை?
இது 30 ரூபாய்ங்க.
இது 30,000.
ஆமாம்.
இது வந்து கறவை என்னண்ணா வருது? பல்லு பாக்கி இருக்கா?
கறவை ஆ பல் 6.
6 பல்லு. என்ன விலை? 30 ரூபாயா?
30 ரூபாயா.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. எந்த ஊர்ண்ணா போகிறீங்க?
இது பாறை வலசு, பாறை காட்டு வலசு.
ஓகேண்ணா. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சீனாபுரம் மாட்டுச் சந்தையில் 3 கிடேரி வாங்கியிருக்கோங்க. ஒரு கிடேரி வந்து செனை, ஒரு கிடேரி மீதி 2 கிடேரி செனை இல்லாமல் எடுத்திருக்கோம். சாருக்கு தான் எடுத்திருக்கோம். சார் வந்து தாராபுரத்துலேருந்து வராருங்க. சார் வணக்கங்க சார்.
வணக்கம்
சார். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
சார். நான் என் பேர் ஜெகதீசனுங்க.
Okay sir.
எங்களோட என் மாப்பிள்ளை 2 பேர் வந்திருக்காங்க.
Okay sir. Okay
நாங்கள் எங்களுக்கு கிடைக்காதனால இங்கே சீனாபுரம் சந்தைக்கு வந்தோங்க.
okay sir.
3 கிடாரி மிஸ்டர் பாலச்சந்திரன் வாங்கி கொடுத்துருக்காருங்க. அதில் ஒன்று செனை கிடாரிங்க, செவலை கிடாரி, ஒரு காரி சட்டை ஒன்று, இன்னொரு செவலை ஒன்று செனை இல்லாமல் இருக்குதுங்க.
Okay sir. சரி சரிங்க.
எங்களுக்கு திருப்தியாக இருந்ததுங்க. விலைக்கு அனுசரித்து கரெக்டாக வாங்கி கொடுத்தாருங்க.
சரிங்க சார்.
மாடு வளர்ப்புக்கு நல்ல மாடுங்க.
ஓகே சார்.
எங்களுக்கு மகிழ்ச்சிங்க. எங்களுக்கு யோசனை இல்லாமல் நல்ல முறையில் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காருங்க.
சரிங்க.
கிடாரிக்கு வந்து இது கூட வளர்த்தனா நல்ல முறையில் வளர்த்தலாங்க.
Okay sir.
ஓகேங்க.
நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனல்லேருந்து எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க.
எங்களுக்கு ரொம்ப திருப்திங்க சார்.
ஆ.
இந்த 3 கிடேரி தான் வாங்கியிருக்கோம். இந்த கிடேரி வந்து செனை 2 பல்லுங்க. இந்த கிடேரி பல் போடலைங்க. இந்த கிடேரி நல்ல தரமான கிடேரிங்க. அதே மாதிரி தான் இந்த கிடேரி. இது 3 என்னென்ன விலைன்னு கேட்டிங்கன்னா, செனை கிடேரி வந்து 28,000 ரூபாங்க. 2 பல்லு போட்டிருக்கு. 4 மாதம் செனை உறுதிங்க. இந்த கிடேரி வந்துட்டு 2 பல்லு போட்டிருக்குங்க. இது வந்து 28,000 ரூபாய்க்கு விலை முடிஞ்சிருக்கு. அடுத்த கிடேரி பார்த்தீங்கன்னா 27,000 ரூபாங்க. ஹெச்எஃப் கிடேரி நல்ல தரமான பிரீடுங்க. நல்ல கை கால் ஊக்கத்தில் நல்ல தெளிவாக இருக்குது. ப்ரீடில் எந்த ஒரு தப்பும் வராது. நாளைக்கு செனமாடு ஆகிறப்ப நல்ல பெருமாடாக வருங்க. இந்த மாதிரி தான் எடுத்திருக்கு இந்த 3 கிடேரி. இந்த கிடேரியெல்லாம் நல்ல சூப்பர் குவாலிட்டியில் வருங்க. நல்ல தரமான குவாலிட்டியில் வரும். இந்த மாதிரி கிடேரிகள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. சார் வந்து நம்ம பேர் சொல்லியிருக்காரு பாலச்சந்தரன்ட்டு. நம்ம பேர் வந்து பாலச்சந்தர் தான். நம்ம இது வரைக்கும் நம்ம சாய்குரு சாய்குருன்னு தான் என்னோட கடவுள் பிடிச்ச நேமை நம்ம சொல்லிட்டு இருந்தோம். என் பேர் கூட விளங்கல. கடவுளோட பேர் தான் நல்லபடியாக இருந்துச்சு. இப்போ சார் முதல் முறையாக என் பேர் சொல்லியிருக்காரு. சாரி. நண்பர்களே, இன்னைக்கு பாருங்க, சீனாபுரத்துக்கு கூட்டம் வந்து நல்லா நிறையவே வந்திருக்குங்க. கிடாரிகள் கண்ணுக்குட்டிகள் விற்பனை வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா சுமாராகவே தான் விற்பனை ஆகுது. நல்லா தெளிவான கண்ணுக்குட்டிகள்லாம் நிறைய விற்பனை ஆகுது. இந்த ஐயாட்ட பார்த்தீங்கன்னா நம்ம 3 கிடேரி ஒன்று பிடிச்சோங்க. நம்ம பிடிச்சது 3மே இவர்கிட்ட தான் அமைஞ்சிச்சு. நாங்களும் சந்தையை சுற்றுன்னு சுற்றினோம், கடைசியில் அமையல. 2 jersey ஒரு ஹெச்எஃப் இவர்கிட்ட தான் பிடிச்சோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை கிடேரி கொண்டாந்தீங்க?
ஆனால் உனக்கு 7 கொண்டு வந்தேன்.
7 கொண்டாந்தீங்களா?
ஆமாம், 3 நாளை கொடுத்துட்டேன்.
ஆ
3 இருக்குது.
3 கிடேரி இன்னைக்கு இருக்கா?
ஆ, 3 இருக்குது.
இப்போ இந்த 3 என்னென்ன விலை சொல்கிறீங்க?
ஆனால் 3 அது 18 சொன்னேன்.
ஆ.
இது 50,000 சொன்னேன்.
ஆ.
இது 32 ரூபா சொன்னேன்.
அது பல்லு போட்டிருக்கா?
இது 2 பல்லு, இது பல்லு போடல.
சரி சரி. இப்போ நீங்கள் கொடுத்த 3 நாங்கள் வாங்கியிருக்கோம்.
ஆமாங்க.
அதுதானே? அதெல்லாம் நல்லா சென்னையில் இருக்குது, ஒன்றும் திருப்தி எங்களுக்கு, ரொம்ப ரொம்ப திருப்தி, பார்ட்டிக்கு ரொம்ப திருப்தி.
ஆ, ஒன்று கேரண்டி. ரைட்டு.
இப்போ இது 3 மட்டும்தான் நிற்கிது. ஆ, இது என்ன விலை கேட்குறாங்க?
ஆ, 3 தான் இருக்குது. இதுங்களா?
ஆ, 40 ரூபாய்க்கு கேட்குறாங்களா?
இது 40 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஓ. நண்பர்களே, இந்த வாரம் பாருங்க, ஹெச்எஃப் கிடேரிகள்லாம் நல்ல தரமான கிடேரிகள், பெரும் பெரும் கிடேரிகள் வந்திருக்குங்க. இங்கே பாருங்க, பெரும் பெரும் கிடேரிகள் வந்திருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாக தான் விற்பனை ஆனிச்சு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்தியூர் குருநாசாமி கோயில் தேர் திருவிழா முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுனால எல்லாமே இன்னைக்கு சந்தைக்கு இங்கே வந்துட்டாங்க. கிடேரிகள்லாம் நல்லா பரபரப்பாகவே விற்பனை ஆனிச்சு. கொஞ்சம் விலையை ஏற்றி சொன்னது கிடேரிகள் அப்படி நிற்கிது. கொஞ்சம் ஒவ்வொரு காரணங்களால் கிடேரிகள் வந்து அப்புறம் கொஞ்சம் நிற்கிதுங்க. ஆனால் விலை அனுசரித்து கொடுத்த கிடேரிகள்லாம் படபடபடன்னு விற்பனை ஆயிடுச்சுங்க. நிறைய கிடேரி இன்னைக்கு சேல்ஸ் ஆயிருக்கு. இது ஐயாவது கொஞ்சம் அப்படியே தேங்கியிருக்கு கொஞ்சம். இங்க பாருங்க, ஐயா இன்னைக்கு கொஞ்சம் சோகத்துல தான் இருக்கிறாரு. கிடேரி விற்பனை ஆகலை. ஐயா இன்னைக்கு என்ன ஐயா கிடேரி எத்தனை கொண்டாந்தீங்க, எத்தனை விற்பனை ஆனிச்சு?
இன்னைக்கு இன்னைக்கு 13 கொண்டு வந்து ஒரு 3 கிடாரி விற்றுது.
13ல 3 தான் விற்பனை ஆனிச்சு, 10 அப்படி நிக்குதா?
ஆமாம் ஆமாம்.
என்ன காரணம், எதனால உங்களுக்கு விற்பனை ஆகலை இன்னைக்கு?
எல்லாம் இன்னும் ரெண்டு மழை பெய்யணும்.
2 நாள் மழை பெய்யணும்.
ஆமாம்.
இப்போ விலையில எல்லாம் அது இன்னைக்கு எப்படி இருக்கு?
வேலையெல்லாம் கம்மி தான்.
இந்த செவலை என்ன விலை சொல்றீங்க?
செவலை 35 ரூபா வரும்.
பல்லு போட்டிருக்கா?
பல் போடல.
ஆ, 4 மாசம் செனை கிடையாதுங்க.
4 மாதம் செனை கிடையாது. ஆமாம்.
சரி சரி. இதெல்லாம் ஹெச்எஃப்லாம் இன்னைக்கு என்னென்ன விலையில இருக்கு?
இன்னைக்கு 30 ரூபாய்க்கு கீழேயும் இருக்குது, மேலேயும் இருக்குது.
ஆ, இந்த சட்டை என்ன விலை சொல்றீங்க?
ஆ. சட்டை 30 ரூபாய்க்கு மேலே தான் வரும்.
பல்லு 2 பல்லு.
2 பல். ம்.
ஓ சரி சரி. இந்த விலையில தான் இன்னைக்கு இருக்கு. உங்களுக்கு கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோவு தான் சந்தை.
ஆமாம் ஆமாம்.
ஆ சரிங்க, சரி சரி, நன்றிங்க.
ஆமாம், சுலபம் தான், சுலபம் தான்.
என்ன விலைக்கு நான் வாங்கினீங்க?
41.
41. பல்லுங்க?
2 பல்லுங்கண்ணா.
ஓ சரி. நண்பர்களே இங்கே பாருங்க, இந்த அண்ணன் வந்து 2 கிடேரி வாங்கியிருக்காருங்க. 2 கிடேரியும் பார்த்தீங்கன்னா hfcross கிடேரி தான். நல்ல தெளிவான ப்ரீடாக இருக்குங்க. அது கொஞ்சம் கிராஸ் ப்ரீடு தான், ஆனால் தெளிவாக இருக்குது. ஜெர்மன் ப்ரீடுன்னு சொல்லுவாங்க. நல்ல கொம்பு லட்சணம்லாம் தெளிவாக இருக்குங்க.
அண்ணா வணக்கண்ணா.
சொல்லுங்க.
நீங்கள் ரெண்டு கடையில் எடுத்திருக்கீங்களே, என்னென்ன விலையில எடுத்திருக்கீங்க? இது என்ன எத்தனை பல்லு? இது எத்தனை பல்லு?
இது 4 பல்லுங்க.
இது 4 பல்லா?
இது 2 பல்லுங்க.
இது 2 பல்லு. ஆ, இது என்ன விலைங்க?
ஆமாம் ஆமாங்க.
அது என்ன விலைங்க?
இது 26,500ங்க. இது 35,000.
இது வந்து 26,500? ஆஹா, இது 35,000.
இது 35,000ங்க. ஆமாம் ஆமாம்.
மொத்தம் ரெண்டு கடையில் எடுத்திருக்கீங்க. எந்த ஊர் போகுதுங்க?
நல்லிக்கானபாளையங்க, தெக்களூர் கிட்ட.
தெக்கலூர்,
ஆமாங்க,
திருப்பூர் மாவட்டம். ஆ சரிங்கண்ணா.
திருப்பூர் மாவட்டமுங்க.
பாருங்க, இந்த அண்ணன் வந்து நல்ல ஹெவி சைஸில் ஒரு வத்தக்கரை வாங்கியிருக்காங்க. மாடு நல்ல பெருமாடுங்க, கிராஸ் பிரீடு தான். பாருங்க. ஆனால் அந்த மாடு என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கீங்க வத்தக்கரவை?
அண்ணா 40 ரூபாண்ணா.
40 ரூபா. பல்லுங்கண்ணா?
பல்லுண்ணா 6 பல்லுண்ணா.
6 பல்லா?
ஆமாங்க.
என்ன விலைண்ணா சொன்னாங்க?
அண்ணா 45 சொன்னாங்கண்ணா.
45 சொன்னாங்க.
ஆமாண்ணா.
பரவாயில்லைங்க, கொஞ்சம் அதான். சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. ஆனால் கறவை வந்து ஒரு 4 நாள் வருங்க.
ஆமாங்கண்ணா, அவ்வளோதான்.
4 நாள் வரும். ஆ, எந்த ஊர்ண்ணா போகுது?
அண்ணா இங்கே பாலக்கரை போகுதுண்ணா, நல்லம்பட்டி பாலக்கரை.
கோயம்புத்தூர் மாவட்டமா திருப்பூர் மாவட்டமா?
இங்கே இப்போ ஈரோடு மாவட்டம்.
ஈரோடு மாவட்டமா?
ஆமாம்.
சரி சரி, ஓகேண்ணா. நண்பர்களே இங்கே பாருங்க, ஐயா வந்து இந்த ஜெர்மன் பிரீடில் தான் வாங்கியிருக்காரு, கைக்கறவை தான்.
ஆ ஆமாம்,
தலைவர் என்ன விலைக்கு எடுத்தீங்க?
33,000.
33,000மா? பல்லு கடை. ஆ, ஒரு 4 ஈத்து இருக்குமா?
கடை கடமுளப்பு. ஆ, இதுக்கு 4 ஈத்து இருக்குது.
4 ஈத்து இருக்கும்.
ஆ
ஆ சரி, என்ன கறவை ஒரு 2 2 வருங்களா?
ஆ, 3 வடி 2.5 வடி வரும்.
3 வரும். ஆ, செனையெல்லாம் இல்லை.
ம், சென்னையில் இல்லை.
சரிங்க தலைவரே. என்ன விலை தான் சொன்னாங்க?
சொன்னது 40,000 சொன்னாங்க.
ஆ சரி, ஓகே ஓகே.
ஆ.
நண்பர்களே, இன்னைக்கு கிடேரிகளோட விற்பனை பரவாயில்லைங்க, நல்லாவே இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி கிடேரிகள்ங்க. இது வந்து இப்போதான் வந்திருக்கு. கிடேரிகள் கண்ணுக்குட்டிகள் நல்ல விற்பனை இன்னைக்கு சீனாபுரம் மாட்டுச் சந்தையில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கைக்கறவை தாங்க. கைக்கறவை வந்துட்டு நிறைய கைக்கறவை வந்து வந்திருக்கு. ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா காங்கேயத்துலேருந்து வந்தாருங்க. அவருக்கு வந்துட்டு நம்ம கைக்கறவை கேட்டோங்க, ஒன்றும் படியில. அதனால இப்போ போயிட்டு அடுத்த வாரம் வர சொல்லியாச்சு. ஏன்னா மனசுக்கு திருப்தியாக எதுவும் இல்லைங்க, அதனால அடுத்த வாரம் வர சொல்லியாச்சுங்க. அவங்க jersey யில் தான் பார்த்தாங்க. இன்னைக்கு ஹெச்எஃப் வந்து அதிகமாக வந்திருக்குங்க கைக்கறவையில். பெருமாடுகளும் அதிகமாக வந்திருக்கு. எங்க கண்டக்டர் சார்?
வணக்கம்.
எங்க பல வருஷமா ஆளக்கானா, எங்க போயிருந்தீங்க? கண்டக்டர் வேலைக்கே போயிட்டீங்களா என்ன இது?
இல்லை இல்லை, வீட்லயே இருந்தேன், உடம்பு சரியில்லை.
ஆ, வீட்லயே இருந்தீங்க, உடம்பு சரியில்லையா? உடம்பு இழைச்ச மாதிரி தான் இருக்குது. சரி தலைவரே, என்ன எத்தனை மாடு கொண்டாந்தீங்க நீ கைக்கறவை?
4.
4 கொண்டாந்தீங்களா? எல்லாம் கொடுத்துட்டீங்களா என்ன?
ஆ, 1 இருக்குது, 3 இருக்குது.
என்ன என்ன ஒன்று வித்துச்சா?
1 தான் வித்துச்சு, 3 நிற்கிது.
3 நிற்குதா? சரி, இந்த இது என்ன விலை சொல்றீங்க?
இது 57,000 சொல்லி செனை 3 மாதம்.
செனை 3 மாசமா? 57. ஆ?
இதெல்லாம்
அது ஒரு 40 ரூபா சொல்லுது, இன்னொன்று நம்ம 45 ரூபா சொல்லுது.
அதெல்லாம் செனை இல்லை.
ஆ, செனை இல்லை, கைப்பால்.
கைப்பால். சரி. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
சுமாராக தான் இருக்கு, ஒன்றும் சரியில்லை.
சுமாராக தான் இருக்கு, ஒன்றும் சரியில்லையா? ஓகே. நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகள் நல்ல பெரும் பெரும் மாடுகள் வந்திருக்குங்க. இங்க பாருங்க, jersey ஹெச்எஃப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மாடுமே பெரும் பெரும் மாடுகளாக தான் இருக்கு. பாருங்க, பெரியப்பட்ட மாடெல்லாம் வந்திருக்கு பாருங்க. மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா 45, 50, 55 அந்த மாதிரி ரேட்ல இருக்குங்க. கைக்கறவை நல்ல பிரம்மாண்டமான சைஸுங்க, நல்ல பெருங்கூட்டு இருக்கும் தான் மாடு.
மடி நாங்கள் போய் கறக்கிறது தான்.
ஒரு நாலா நீத்து மாடு இருக்கும்.
இல்லை, நாங்கள் வியாபாரம் பண்ணுற வேலையெல்லாம் இது கிடையாது.
இந்த பிரதர் தான் கொண்டாந்துருக்காரு. பிரதர் வணக்கம். பிரதர்.
ஆ சொல்லுங்கள்.
பிரதர், இந்த மாடு என்ன நாலாவது ஈத்து மாடு இருக்குமா?
மூணாவது ஈத்துங்க.
மூணாவது ஈத்துங்களா?
ம்.
இது கறவை என்ன பிரதர் வருது?
இது 8 லிட்ரு வருதுங்க.
8 லிட்டர் வருதுங்களா நேரம் ஒரு நாளைக்கு?
ஆ ஆ, ஒரு நாளைக்கு.
ஏன் விலை என்ன சொன்னீங்க?
49 ரூபா சொன்னிச்சுங்க.
என்ன விலை கேட்குறாங்க?
இன்னும் கேட்கலிங்க.
இன்னும் கேட்கல.
ஆ கேட்கல.
சரி, என்ன விலைன்னா நீங்கள் கொடுப்பீங்க?
நான் ஏதோ ஒரு 1000 ரூபா 2000 கம்மியாக இருந்தால் கொடுத்துருவாங்க.
சரிங்க பிரதர். பல்லு கடை? ஆ
ஆ, கடை முளப்புங்க.
சரிங்க. நண்பர்களே, அண்ணன் பார்த்தீங்கன்னா 2 கைக்கறவை எடுத்திருக்காருங்க. 2 மாடும் நல்ல பேட்ச் அமைப்பில் சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. ரெண்டுமே மொட்டை தாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
51 வேலம்பலை.
எங்கேங்கண்ணா?
51 வேலம்பலை. ஓ பெரியார் மாவட்டம் தான்.
ஆஹா, ஈரோடு மாவட்டம் தான். ஆ, இது மாடு என்ன விலைக்கு எடுத்தீங்கண்ணா?
இது 33.
33,000 ரூபாய்க்கு எடுத்தீங்களா? பல்லுங்கண்ணா?
பல்லு பின்ன சேரலி.
கடை சேரல. அந்த மாடுங்கண்ணா?
அது பல்லு சேர்ந்துருச்சுங்க. அது 37.5.
பல்லு சேர்ந்துருச்சு அந்த மாடு. 37.5. ஆ, இதெல்லாம் செனை இல்லை.
ரெண்டு
கறவை ஒன்று ஒரு என்ன 3 3 வருமாங்கண்ணா?
ஆ வரும்.
பாருங்க. ஆ சரிங்கண்ணா, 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 பரவாயில்லைங்கண்ணா. ஓகேங்கண்ணா. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கும் கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.